அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம பேன் கார்டில் ஒரு 3 விஷயம் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நம்ம இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு டேட்டா முழுமையாக புரியும், சரிங்களா? இப்போ என்னென்னா, மொதல் விஷயம் சொல்கிறேன். நிறைய பேர் வீட்டில் உட்காந்து எந்தவித செலவும் இல்லாமல் இ பேன் கார்டு அப்ளை பண்ணுறாங்க. இந்த இ பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுனால இது பேர்லேயே இருக்குது, எப்படி இ ஆதார் கார்டோ அதே மாதிரி இ பேன் கார்டு உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக தேவைப்படுறது. இன்னொரு பேரும் வச்சுக்கலாம், எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறது. நீங்கள் ஒரு லோன் வாங்க போகிறீங்க, உங்களுக்கு லோன் தேவைப்படுதுன்னா கட்டாயம் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல இந்த பேன் கார்டு தேவைப்பட்டால் தான் பண்ணுவீங்க. அது வந்து 10 நிமிஷத்தில் அந்த இ பேன் கார்டு எடுக்க போகிறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து இ பேன் கார்டை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் இ பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான குறைகள் இருக்கும். அதை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் பேன் கார்டு அப்ளை பண்ணணும். இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இ பேன் கார்டு 10 நிமிஷத்தில் அப்ளை பண்ணி எடுத்துருவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும்போது நீங்கள் வந்து எங்களை மாதிரி சிஎஸ்சி இசே மையத்தில் போய் உட்காந்து அப்ளை பண்ணுவீங்க. எங்ககிட்ட பேன் கார்டு 2 நாளில் கிடைக்காதா 3 நாளில் கிடைக்காத எங்களையும் தொந்தரவு பண்ணுவீங்க. உங்களுக்கும் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ இந்த இ பேன் கார்டில் உள்ள குறைகளை சொல்கிறேன். உங்கள் ஆதார் கார்டில் என்ன டேட்டா இருக்குதோ அதுவே அப்படி வரும். உங்கள் ஆதார் கார்டில் இருக்க ஃபோட்டோ, உங்கள் ஆதார் கார்டில் இருக்க நேம், இதுதான் அங்கே மெயினாக இருக்கும். இப்போ இந்த பேன் கார்டில் நீங்கள் மேனுவலாக பார்த்தீங்கன்னா உங்கள் இ பேன் கார்டில் உள்ள குறைகளை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து உங்கள் ஃபோட்டோவை சொல்லிட்டேன், ரெண்டாவது வந்து அந்த பேரை சொல்லிட்டேன், மூணாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபாதர் நேம் அதில் இருக்காது. பேன் கார்டோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் ஃபாதர் நேம் இருக்கும். அப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா உங்கள் சிக்னேச்சர் இருக்காது. இந்த 4 வந்து இ பேன் கார்டில், அதாவது எமர்ஜென்சி இ இன்ஸ்டன்ட் பேன் கார்டில் இருக்கிற குறை. இதை நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும் கிளியராக. முடிஞ்சளவு வந்து நீங்கள் இதை சரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே எஜுகேஷன் லோனுக்காக வந்து நம்ம பேன் கார்டு எடுக்கிறாங்க, மைனர் பேன் கார்டு. அதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நேராக நம்ம எங்கே போகிறோம், ஒர்க் போகிறோம். அந்த டைமில் இப்போ இந்த மைனர் பேன் கார்டை கொடுக்குறாங்க. இந்த பேசிக் இது வேணும். 18 வயசு கம்ப்ளீட் ஆகிட்டா அந்த மைனர் பேன் கார்டை மேஜராக மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கே ஒரு இம்பார்ட்டன்சி வேணும். அதனால இதையும் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமாக வர மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த 6 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா பேன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கணும்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இது ஃப்ரீயாக ஒரு ஸ்கீம் போட்டாங்க, அதே ஒரு 2 வருஷம் இருந்தது. அதில் தான் நான் நினச்சேன், வீட்டில் எல்லாருக்கும் நினச்சேன், நானும் என்னோட சோசியல் மீடியாவில் போட்டேன். ஆனால் யாருமே அதை பண்ணலை. அப்புறம் 500 ரூபாய் ஃபைன் கொண்டு வந்தாங்க, இப்போ 1000 ரூபாய் ஃபைன். இப்போ இதே இம்பார்ட்டன்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அரசாங்கத்துக்கு முக்கியம் இல்லை, உங்களுக்கு ஒரு லோன், உங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னா ஆதார் பேன் லிங்க் ஆயிருக்கான்னு பார்ப்பாங்க. லிங்க் ஆகலைன்னா உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ ஆதார் பேன் கார்டை லிங்க் பண்ணாதவங்க கட்டாயம் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 1000 ரூபாய் பெனால்ட்டி போட்டு பண்ணுறீங்க. நீங்கள் வந்து எடுத்த உடனே பெனால்ட்டியை ஃபைனை கட்டிடுவீங்க. எடுத்த உடனே பணம் கட்டினா அங்கே ஒன்றும் லிங்க் ஆகாது. உங்களுக்கு வந்து ஆதாரும் பான் கார்டில் டேட்டாவும் மேட்ச் ஆனால் மட்டும்தான் அங்கே லிங்க் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ எங்ககிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் உங்கள் ஆதார் கார்டில் இருக்க டேட்டாவும் உங்கள் பேன் கார்டில் இருக்க டேட்டாவும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபைனை கட்டி அதை லிங்க் பண்ணுறதுக்கு ஒரு 48 ஹவர்ஸ் ஆகும். இதை கம்ப்ளீட் பண்ணி விடுவோம். ஸோ உங்கள் காசை நீங்கள் எடுத்த உடனே வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக செக் பண்ணி அந்த பெனால்ட்டியை கட்டுங்க.
கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படும் தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.